மேடத்தை வந்து கொண்டு வந்து இங்கே வெயிட் பண்ண இறக்கி விட்டு ரூமுக்கு போயிட்டேன். போக சொல்லிட்டாங்க, போயிட்டான். ஏன்னா நான் வந்து ஆறே முக்காலுக்குலாம் கொண்டு வந்து விட்டான். போச்செல்லாம் போயாச்சு. போயிட்டு சாப்பிட்டு விட்டுட்டு வெயிட் பண்ணேன். ரூமில் தான் இருந்தேன் வெயிட் பண்ணி, சும்மா எப்போ கால் வந்தாலும் போவோம் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க வந்து கிளம்புறதுக்காக வர சொல்லலை. வண்டியில் வந்து சின்ன பிள்ளைக்கான டைப்பர் அதை வந்து வண்டியில வச்சுட்டேன், கொண்டுக்கிட்டு வா, வண்டி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்தோன்னு சொல்லிட்டாங்க, அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள கிளம்பிடலாம், போக வேண்டாம், வெயிட் பண்ண வெளியில அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனாலேயே வந்து நிற்க வேண்டிய ஆகிப்போச்சு. இப்போ என்னன்னா டைம் பத்து மணிக்கு மேலே ஆச்சு, பத்தே கால் ஆச்சு. எத்தனை மணிக்கு கிளம்புவான்னு தெரியல. அது வரைக்கும் சும்மா அப்படியே வெளியில தான் தெரியணும். வண்டியில் வண்டி போய் வண்டியை ஆன் பண்ணி உட்காந்தாலும் கொஞ்ச நேரம் பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூட ஏசி ஓடிச்சுன்னா கூலிங் வரும். அப்புறம் வெளியில் வெக்க காற்றா இருக்கிறதுனால அதுவும் வெக்க காற்று தான் வரும், வண்டி ரன்னிங் இல்லாதனால. அதனால வண்டி ரன்னிங் ஆன் பண்ணி ஓட்டுறதும் வேலை இல்லை, அதில் கூலிங் வராது எதிர்பார்த்து உட்காந்தோம்னா. சரி, ஓகே, பாய், பார்க்கலாம். வண்டி இதுதான் நம்ம வண்டி, இங்கே நிற்கிது வண்டி, நம்ம வண்டி அங்கிட்டு நிற்கிற ஆளு வந்து இனிமேல் கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு வண்டி லைட் மட்டும் ஆன் ஆகுது, லாகின் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து டிரைவர் கிடையாது. முன்னாடி நம்ம ராம்நாட்டுக்காரர் நம்ம ஃப்ரெண்டு தான் ஒரு ஆள் இருந்தாப்புல டிரைவராக. அவர் ஊருக்கு போயிட்டாப்புல கேன்சலில். அடுத்து ஒரு ஹிந்திக்காரன் வந்தாப்புல, இதான் டிரைவர் ரூம்பு. ஒரு ஹிந்திக்காரர் வந்தாப்புல வந்து கொஞ்ச நாள் இருந்தாப்புல, ரெண்டு ஒன்றரை வருஷம் இருந்தாப்புல. அதுக்கப்புறம் அந்த மேடம் வந்து வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வண்டி ஓட்ட ஆரம்பித்த பிறகு டிரைவர் தேவையில்லை அப்படின்ட்டாங்க. அதோட டிரைவர் அனுப்பிட்டாங்க. டிரைவர் இல்லை, இது வரைக்கும் டிரைவர் இல்லை. ஆமாம், க்ளீன் பண்ணுறது வந்து வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணுறது வந்து வெளியிலேருந்து ஆள் வந்து கழு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க க்ளீன் பண்ணுவாங்க தனியாக வந்து.
ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மறுநாள் காலையில் நைட்டு பன்னெண்டு மணி ஆச்சு வந்து தூங்குறதுக்கு. நம்ம காலையில் எட்டு மணிக்கெலாம் ஃபோன் அடிச்சிட்டாங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு. அதோட தூங்கி எழுந்திரிச்சு மூஞ்சியை மட்டும் கழுவிட்டு அப்படியே வந்துட்டேன். எங்கே போகிறான்னு தெரியலன்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். எங்கள் பக்கத்தில் தான் இன்றைக்கி வந்து பேரிச்சம்பழம் வந்திருக்கு வியாபாரத்துக்கு. அது வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. வாங்க பார்க்கலாம். எல்லாமே ஃபுல்லாக வந்து பேரிச்சம்பழம் தான். அதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே அப்படியே உள்ளே நான் காட்டும்
একদিন ফার্স্ট ইয়ার ভুলে, একদিন সর্দি গেলে ফার্স্ট ইয়ার ভুলে।
هذا إيش؟ عسلية، آه، عرفتها. كم؟ خلاص عطني هذا، في واحد ثاني زيادة أحسن منه. شوف لي تحت.
மேடம் வந்து இந்த இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. இந்த கார்டன் எல்லாம் இதெல்லாம் வந்து முப்பது ரியாலு நாற்பது ரியாலு ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்தவரையும் ஒவ்வொரு பேர் இருக்குது ஒவ்வொரு பேரிச்சம்பழத்துக்கு. அதெல்லாம் வந்து அப்படியே இருக்கு எடுத்து வச்சுருக்காங்க. இந்த கொண்டு வந்து வைக்கிறது எல்லாமே மேடம் வாங்கியிருக்கிறது தான். இது எல்லாமே இன்னும் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே ஃபுல்லாக நிற்கிற உள்ள பேரிச்சம்பழம் வாங்குறது தான். ஃபுல்லாக எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே இறக்கி வைக்க வேண்டியதான். பேரிச்சம்பழம் வந்து ஒரு இது வந்து ஓப்பன் ஆயிருச்சு ஃபுல்லாக காட்டனு. கீழே நம்ம இறக்கி வச்சாச்சு. இறக்கி வச்சுட்டு நம்ம நாலஞ்சு பழம் எடுத்துகிட்டு வந்தாச்சு கையில். ஓகே வாங்க போகலாம். என்னென்னா குபூஸு குபூஸ் வாங்கியிருக்கோம் காலையில். மேடத்துக்கு குபூஸ் வாங்கி கொடுத்தோம். குபூஸ் வாங்கி கொடுத்தா நமக்கு ஒன்று குபூஸ் வாங்கி சொல்லிட்டாங்க காலை சாப்பாடுக்கு. அதை குபூஸும் வாங்கியாச்சு நமக்கு. சரிங்களா? ரொம்ப ஒன்றுமே பெட்டெல்லாம் மடிக்கவே இல்லை. சும்மா அப்படியே எந்திரிச்சு போனேன். பல்ல விளக்கி போயிட்டேன் அப்படியே மூஞ்சி கழுவிட்டு. அதனால தான் அப்படியே கிடக்குதுண்ணா. என்னென்னு கேட்டிங்கன்னா பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அந்த பேரிச்சம்பழத்தை வந்து உள்ள கவர் போட்டு ஃப்ரீசரில் வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க கவர். அதுக்காக வந்து என்னென்னா அந்த பேரிச்சம்பழம் காட்டனையே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. எம்டி காட்டனு, இந்த காட்டன் எம்டி காட்டனு, இந்த எம்டி காட்டன் அளவுக்கு கவர் வாங்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் இப்போ போகிறோம் கடைக்கு. ம் அங்கே போ குபூஸ் வாங்கி கொடுத்தாங்கன்னு பேர், அதை சாப்பிடக்கூட இல்லை. சாப்பிட அதுக்குள்ளேருந்து கால் பண்ணிட்டாங்களே. நான் முட்டை முட்டை பொரிச்சு சாப்பிட்லாம் அப்படி ரெடியாக பிளான் பண்ணேன். அதுக்குள்ளே ஃபோன் வரவும் சாயாவை மட்டும் குடிச்சிட்டு அதோட கிளம்பி வந்தாச்சு. இப்படி தான் காலையிலேயே மண்டையை காய்ச்சுற மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் காலக்கடமையெல்லாம் முடியாமல் இந்த வேலையெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். கண்ணு இன்னும் வந்து சரியாக முழிக்க முடியல, ரொம்ப கேவலமாக இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. முடிஞ்சிடல மொத்த. ஆமாம், கவர் வாங்கியாச்சு. அது எந்த மாதிரி கவர்னா பாருங்க காட்டுறேன். எப்படியோ கவர்னா எந்த மாதிரி கவர்னு அது இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரோல் தான். இந்த ரோலு உள்ளே வந்து அந்த காட்டனை ஃபுல்லாக உள்ளே வச்சு அப்படியே மூடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி. அது தண்ணி விழுந்தால் காட்டன் நனைய முடியாது ஃப்ரிட்ஜில். அதனால் அதை வந்து கவர் அப்படியே ஃபுல்லாக மோல்டு ஃபுல்லாக வச்சு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருவாங்க. ஸ்டோர் பண்ணி. ஏன்னா பெருநாள் வரைக்குமே வந்து அவங்களுக்கு வந்து இதே இது வந்து பேரிச்சம்பழமே வச்சு இது பண்ணிடுவாங்க. ஏன்னா பெருநாள் டயத்துகளில் வந்து சீசன் இருக்காது, ரேட் அதிகமாக இருக்கும் வெளியில் போய் வாங்க போனால். அதனாலேயே வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். மார்க்கெட்டுக்கு வந்து காய்கறி பழங்கள் தான் வாங்க சொல்லி சொல்லியிருக்காரு. அதை வாங்கிட்டு இருக்கேன் இப்போ. வாங்க பார்க்கலாம். வாங்கியாச்சு வாழைப்பழம், ஆரஞ்சு, இங்கே வந்து ஆப்பிள் வாங்கலாம். نعم لا ما في شيء هذا أربعة ريال.
هو العنب أربعة ريال. هذا كم؟ أخضر أحمر.
هذا ما في، هذا blueberry strawberry هذا لا هذا ما في.
Strawberry لا، عنب عنب
أنا grapes هذا هذا ثمانية تسعة ريال.
ولا ولا
ما في موجود هذا كله كالي.
عند حسين.
إيه هذا كله تسعة ريال.
مع ثاني.
لا بس هذا إن أنا بس قديم هذا ما في كويس بس ثاني
ما في خوخ. خوخ.
كوف هذا في اثنا عشر ريال إحدى عشر ريال كده.
شوف شوف كويس.
அதற்கோ
كويس جديد.
ஜதீத் ஐவா
جديد تفاح واحد
தலத்தாஸ் ரியால். ஏ ஏ ஐ துஃபா கிரீன் ஐவா.
سمك جديد.
இது வந்து ஆப்பிள் வேணுமா? ஆப்பிள் ஒரு கிலோ எடுத்துட்டோம். ஆப்பிள் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ தான் அடுக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையும். நான் கிலோ தம தமனி ரியால் நப்பா.
كم كيلو يعني؟ اثنين حبة بس. بس كبير شوي. شنو سلطة؟ سوينا سلطة جزر اثنين كيلو.
ஏ குடமிளகா வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் கேட்டிருக்காரு. ரெண்டு பீஸ் தான் எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டு பீஸு ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்தாச்சு. அடுத்து வந்து கேரட்டு கேரட் ரெண்டு கிலோ எடுக்க சொல்லியிருக்காரு. கேரட் வாங்க எடுக்கலாம். எடுத்துட்டு வாங்கிட்டோம் காய்கறிலாம். இப்போ வந்து தயிர் இது வாங்கணும். ஆமாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இவளை கொண்டு வீட்டில் இந்த ஜாமானை இறக்கிட்டு நான் மறுபடியும் வேறு இடத்துக்கு போகணும் போக சொல்லியிருக்காங்க. வாங்க, இன்னைக்கு காலையிலேயே ஆரம்பிச்சாச்சு டியூட்டி. இன்னைக்கு லீவு நாள் அதுக்குமாவே. பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி போகுதுன்னு. வண்டி இங்கே நிற்கிது. எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சுட்டு போக வேண்டியதான். அப்படியே அடிக்காச்சு எல்லா ஜாமானு. இந்த ஒரு அடைச்ச வேண்டியதான். அடைச்சிட்டு அடைச்சிட்டு கிளம்புவோம். ட்ராலியை பிரச்சனை இல்லை. மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு ஜாமான்லாம் இறக்கி வச்சாச்சு. இறக்கி வச்சுட்டு இன்னொரு கடைக்கு போக சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த கடைக்கில் வந்து சமோசா போடுவாங்கல்ல, சமோசாவுக்கு வந்து மாவு தேய்ச்சி சமோசா சுற்றுற அளவுக்கு ரெடிமேடாக அந்த மாவு இருக்கும். அதுதான் வாங்க சொல்லி இப்போ வாங்க வாங்குறதுக்கு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே போயிட்டு தான் கால் பண்ணேன், அவங்களுக்கு கால் பண்ணி கொடுத்தா தான் சொல்லுவாங்க. எனக்கு அந்த கடைக்கு வந்து எப்பயுமே அது வாங்குறத அனுப்புவாங்க. அந்த கடைக்கு தான் போக சொல்லி சொல்லியிருக்காங்க. அங்கே போய் பார்க்கலாம். அங்கே அப்படியே நம்ம இருக்க ஏரியாக்குள்ளே இதான் இப்படி தான் இருக்கும் பில்டிங்கெல்லாம். இந்த ஏரியா ரைட் சைடில், எங்கிட்ட ரைட் சைடில், இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இருக்கிறோம் நாங்கள் இருக்கிற வீடு ஏரியா. இது வந்து இது ஒரு ஹைவே. இந்த ரோடு வந்து இங்கே பக்கத்தில் சர்வீஸ் ரோடு பக்கத்தில் இருக்கிற லெஃப்ட்டில் வந்து இது ஒரு மல்லிக் ஃபா ரோடுடைய பேர் கிங் மல்லிக் ஃபாத் அப்படின்னு. அது ஒரு ஹைவே ரோடு தான். எவ்வளோ ஏரியா எவ்வளோ சூப்பராக இருக்குது பற்றியெல்லாம் இந்த ஏரியா. என்ன மேலே வந்து இன்றைக்கி வந்து புழுதி காற்றுக்காக அப்படியே புழுதி காற்று மே கிளைமேட் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நல்லா பாருங்க. சர்வீஸ் ரோட்லேருந்து மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. இந்த ரோட்டுக்கு வாங்க அந்த கடைக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் அந்த கடையில் என்னென்ன கிடைக்கும் அப்படின்ட்டு. சரிங்களா, வாங்க போகலாம். எங்கடா போட்டை இப்போ தண்ணியில் ஓட்டுறப்பனா ரோட்டில் ஓட்டுற அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பில்டிங் பாருங்கள், சூப்பராக செஞ்சுருக்காங்க போட்டு மாதிரி. சூப்பராக இருக்காது. இங்கிட்ட வந்துட்டோம் நம்ம. இந்த கடை தான் இது. வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம் என்ன இருக்குது காட்டுறேன். உள்ளே பார்க்கலாம். உள்ளே வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக பேரிச்சம்பழம் எல்லாமே பேரிச்சம்பழத்தில் செஞ்ச ஸ்வீட்ஸ் தான் இருக்குது எல்லாமே. இங்கே இங்கே உள்ள இந்த ஸ்வீட் ஃபுல்லாமே பேரிச்சம்பழத்தில் செஞ்ச ஸ்வீட்டு, பிஸ்கெட்டு எல்லாமே இந்த ஐட்டங்கள் தான் இருக்கும். பார்த்தீங்களா? இங்கே ஃபுல்லாக இதுதான் வாங்க சொல்லிப்பாங்க நினைக்கிறேன். இதெல்லாமே வந்து சமோசா சுற்றுற மாவு தான் இது. எல்லாத்தையும் இருக்கும். கால் பண்ணி சொன்னால் பார்த்தா தெரியும். இது எல்லாமே ஸ்வீட் வந்து பேரிச்சம்பழத்துலேயே செஞ்ச ஸ்வீட் தான் இது எல்லாமே. இங்கே இங்கே எல்லாமே அது சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும் எல்லாமே. பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு எல்லா ஐட்டமே. இது என்னென்னு பார்த்தீங்களா, முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை ட்ரை பண்ணது அப்படியே வச்சுருக்காங்க. அது எவ்வளோ, பன்னெண்டு ரியாலு. அதேங்கப்பா. இது வந்து புதினா. எல்லாமே சாக்லேட்ஸு ஃபுல்லாக. இது எல்லாமே வந்து மசாலா ஐட்டங்கள் தான். எலுமிச்சம்பழம், ட்ரை எலுமிச்சம்பழம் வந்து ஒயிட்டு, பிளாக்கு, கீழே வந்து பட்டை வகையெல்லாம் பக்க பட்டை இதுகளாக இருக்குது. மசாலா ஐட்டங்கள் இது பூரா இங்கே கொஞ்சம் மசாலா ஐட்டங்களாக இருக்குது. மேடத்துக்கு கால் பண்ணி கால் பண்ணி கொடுத்தோம்னா சொல்லுவாங்க என்ன ஏதுன்னு. அது போய் கொடுத்து வாங்கிக்க வேண்டியதான் என்ன ஏதுன்னு. வாங்க வாங்கிட்டு சொல்கிறேன் என்ன வாங்குறேன்னு. வாங்கியாச்சு. அதான் சொன்ன மாதிரி சமோசா சுற்றுற மாவு தான் இது. ரெண்டு நாலு அஞ்சு பாக்கெட்டு கம்சா. அதான் கம்ம வாங்க தாதா கம்சா அஞ்சு பாக்கெட்டு ஐம்பது ரூபா, ஒரு பாக்கெட்டு பத்து ரூபா, பத்து ரியால் ஒன்று. ஏ சொல்லிட்டானா வீடியோ வாங்கியாச்சு. என்னையும் எடு அப்படின்னு சொல்கிறாப்புல வீடியோ அவரு. நம்ம வாங்கிட்டான் சமோசத்தில் அஞ்சு பாக்கெட்டு அஞ்சு ரியால், ஐம்பது ரியாலு ஒரு பாக்கெட்டு, பத்து ரியால். ரூமுக்கு தான் போகணும் நீ. அடுத்து போய் பார்ப்போம். அடுத்த பிளான் எங்கே இருக்குன்னு தெரியாது, போய் பார்த்தா தெரியும். ஆ இங்கே ஆப்போசிட்டில் பார்த்தீங்களா, அது மெட்ரோ மெட்ரோ ஸ்டேஷனு. அது பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டல், சவுதி அரேபியா ஹாஸ்பிட்டல். என்ன ஹாஸ்பிட்டல் என்ன, ஹபீபி ஹாஸ்பிட்டலு. பாயிண்ட் வந்தாச்சு வீட்டுக்கு. ஓகே பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.